அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வானதி. எனக்கு தற்போது 32 வயதாகிறது. நான் திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயத்தை அடுத்த பூங்குளம் பலப்பநத்தம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் விநாயகமூர்த்தி. அவருக்கு தற்போது 40 வயதாகிறது. என் கணவர் ஒரு இராணுவ வீரர். வருடத்திற்கு ஒரு முறைதான் ஊருக்கு வந்து செல்வார். எனக்கு 2 மகன்களும் உள்ளனர். நானும் எங்கள் ஊரில் உள்ள மகளிர் சுய உதவிக் குழுக்கள் ஒன்றில் உறுப்பினராக இருக்கிறேன். இதனால் என் குழு உறுப்பினருடன் சேர்ந்து நான் அடிக்கடி அவ்வப்போது மரிமாணிக்குப்பத்தை சேர்ந்த ஜெயக்குமாருடைய காரில் அலங்காயத்துக்கு சென்று வந்தேன். இப்படி நான் அடிக்கடி ஜெயக்குமார் காரில் சென்று வந்ததால் எனக்கும் அவருக்கும் பழக்கமும் ஏற்பட்டது. அவர் என்னை பற்றி விசாரித்தார். நான் என்னுடைய கணவர் இராணுவ வீரத்தில் இருக்கிறார், அதனால் அவர் வெளியூரில் இருக்கிறார் எனவும் சொன்னேன். அதன் பிறகு ஜெயக்குமாருடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தார். ஜெயக்குமாருக்கு 28 வயதுதான் ஆகிறது. என் கணவருக்கோ 40 வயது ஆகிறது. இதனால் நான் ஜெயக்குமாருடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் நாங்கள் எங்கள் இருவருடைய செல்போன் நம்பரையும் பரிமாறிக்கொண்டு அடிக்கடி செல்போனிலும் பேசி பழகி வந்தோம். ஒரு கட்டத்தில் இந்த பழக்கமானது எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. அதனால் என்னுடைய வீட்டில் மகன்கள் இல்லாத போது நான் ஜெயக்குமாரை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்து உல்லாசமாக இருப்பேன். மேலும் சில சமயங்களில் நான் எங்கோ வெளியே செல்கிறேன் என கூறிவிட்டு அவருடைய காரில் வெளியிடங்களுக்கும் சென்று நினைத்த போதெல்லாம் அவருடன் நான் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். ஜெயக்குமாரும் என் மீது பாசமாகவும் அன்பாகவும் நடந்து கொண்டார். நானும் அவர் விரும்பிய போதெல்லாம் அவருக்கு தேவையான சுகத்தையும் கொடுத்து வந்தேன். அவர் அழைத்த போதெல்லாம் அவருடன் நான் சென்றும் வந்தேன். எங்களுடைய இந்த கள்ளக்காதல் விவகாரம் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியாது. என்னுடைய கணவன், என் குழுவில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு கூட இந்த விஷயம் தெரியாது. அந்த அளவுக்கு நாங்கள் இதனை ரகசியமாக வைத்து கொண்டோம். அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்தோம். இப்படியே எங்களுடைய உல்லாச வாழ்க்கை சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென என்னுடைய கணவர் விடுமுறைக்காக ஊருக்கு வந்து விட்டார். அவர் வந்த பிறகு அவரை ஏமாற்றிவிட்டு என்னால் ஜெயக்குமாரை சந்திக்க முடியவில்லை. இதனால் நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருக்க முடியாமல் தவிர்த்து வந்தோம். அடிக்கடி நாங்கள் உல்லாசமாக இருந்ததால் ஜெயக்குமார் இந்த திடீர் பிரிவை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவன் அடிக்கடி எனக்கு ஃபோன் செய்து வந்தான். எப்போது உன் கணவன் விடுமுறை முடிந்துவிட்டு ஊருக்கு செல்வான் என கேட்டுக்கொண்டே வந்தான். நானும் அது இது என சொல்லி சமாளித்து கொண்டே வந்தேன். ஒரு கட்டத்தில் ஜெயக்குமார் அவனுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல், எப்படியாவது நீ வந்து விடு, நான் என்னால் நீ உன்னை பார்க்காமல் இருக்க முடியவில்லை, தயவுசெய்து எப்படியாவது வந்து விடுவென என்னிடம் கெஞ்சவும் ஆரம்பித்தான். ஆனால் நான் எவ்வளவோ அவனுக்கு புரிய வைக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவனோ கேட்க மாதிரி தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் நான் கோபப்பட்டு அவனுடன் சண்டையிடவும் ஆரம்பித்தேன். என்னுடைய கணவர் உள்ளூருக்கு விடுமுறைக்காக வந்திருக்கிறார். இப்போது நான் வந்துவிட்டால் நம்முடைய தகாத உறவு அவருக்கு தெரிந்துவிடும். அதன் பிறகு பிரச்சனையாகிவிடும். அதன் பிறகு நாம் எப்போதுமே சந்திக்க முடியாத நிலையும் ஏற்பட்டுவிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இரு.
கூடிய சீக்கிரமாக என் கணவன் விடுமுறை முடிந்துவிட்டு ஊருக்கு சென்று விடுவார். அதன் பிறகு நான் எப்போதும் போல சந்தோஷமாக இருக்கலாம் எனவும் கூறினேன். அவனும் சரி என்று ஒத்துக்கொண்டு போனை வைத்து விட்டான். அதன் பிறகு நானும் அவரும் அடிக்கடி தனிமையில் பேசி கொண்டு வந்தோம். இதை என் கணவனுக்கு தெரியாத வகையிலும் நான் பார்த்து கொண்டேன். ஒரு நாள் மீண்டும் அதே போல ஜெயக்குமார் என்னால் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை, எப்படியாவது ஒரு மணி நேரம் உன் கணவனை சமாளித்துவிட்டு என்னுடன் வா எனவும் அழைத்தான். ஆனால் நானோ முடியாத காரியம், நான் வந்தால் காரியமே கெட்டுவிடும், கொஞ்சம் பொறுமையாக இரு, இன்னும் 10 நாளில் என் கணவன் ஊருக்கு சென்று விடுவார் என கூறினேன். ஆனால் ஜெயக்குமாரோ தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் என்னிடம் சண்டையிடவும் ஆரம்பித்தான். நானும் கோபத்தில் ஜெயக்குமாரிடம் சண்டையிடவே ஆரம்பித்தேன். அந்த சமயத்தில் நான் சுற்றி யார் வருகிறார்கள் என கவனிக்கவில்லை. அந்த சமயத்தில் யதார்த்தமாக என் கணவன் வீட்டுக்குள் வர நான் ஜெயக்குமாருடன் போனில் சண்டையிடுவதை பார்த்து விட்டார். அதன் பிறகு நீ யாருடன் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாய், என்ன விஷயம் என்று என்னிடம் கேட்டார். நானும் சொல்லி மழுப்பி பார்த்தேன். ஆனால் என் கணவன் நம்பவில்லை. உடனடியாக என் செல்போனை பறித்து அதை பார்த்தார். அதில் ஜெயக்குமாருடன் நான் பேசியதையும் கண்டுபிடித்து விட்டார். இதனால் என்னுடைய தகாத உறவு என் கணவனுக்கு தெரிந்துவிட்டது. என்னுடைய தகாத உறவை அவர் கண்டுபிடித்து விட்டார். இது எனக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. ஜெயக்குமார் மட்டும் எனக்கு ஃபோன் செய்யவில்லை என்றால் என்னுடைய உறவு கண்டிப்பாக என் கணவனுக்கு தெரிந்திருக்காது. என் கணவன் ஊருக்கு சென்ற பிறகு என்னுடைய கள்ளக்காதலை நான் தொடர்ந்திருப்பேன். ஆனால் அவன் சண்டை போட்டு தேவையில்லாமல் சண்டை போட்டு நாங்கள் இப்போது மாட்டிக்கொண்டு விட்டோம். அதன் பிறகு என் கணவர் என்னை கண்டித்தார். நீ இனி வீட்டை விட்டு வெளியவே போகக்கூடாது, நீ மகளிர் சுய உதவிக்குழுவிலிருந்து உடனடியாக வெளியேறு எனவும் என்னை கண்டித்தார். ஆனால் நான் என்ன செய்வது என தெரியாமல் குழம்பி போயிருந்தேன். அதன் பிறகு என் கணவர் வெளியே சென்ற பிறகு நான் ஜெயக்குமாருக்கு ஃபோன் செய்து நடந்த விஷயத்தை சொன்னேன். நீனு நானும் சண்டையிடும்போது என் கணவர் பார்த்து விட்டார். அவருக்கு எல்லா உண்மையும் தெரிந்துவிட்டது. நான் எவ்வளவோ அதனை ரகசியமாக வைத்திருந்தேன். ஆனால் இப்படி நாம் மாட்டிக்கொண்டு விட்டேமே, என் கணவனுக்கு இது தெரிந்ததால் இனி நம்முடைய கள்ளக்காதலை தொடர முடியாது எனவும் அவர் வெளியே செல்லக்கூடாது எனவும் மகளிர் குழுவிலிருந்து உடனடியாக வெளியேறு எனவும் என்னை கூறிவிட்டார். இதனை இனி நான் வெளியே வந்தால் கண்டிப்பாக என் கணவனுக்கு தெரிந்துவிடும். இதனால் எந்த மாத விபரீதங்கள் கூட நடக்க வாய்ப்புள்ளது. ஆனால் நான் என்ன செய்ய என நான் அழுதேன். உடனே ஜெயக்குமார் சொன்னான், வேறு வழியே இல்லை, நம்முடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய உன் கணவனை கொலை செய்வதுதான் இதற்கு ஒரே வழி. அதனால் அவரை இப்போவே நாம் கொலை செய்ய வேண்டும் என நாங்கள் திட்டமிட்டோம். அதனால் அன்று இரவே என் கணவனை கொலை செய்ய நாங்கள் முடிவு செய்தோம். அதற்காக என் கணவன் தூங்கிய பிறகு சுமார் 11 மணி அளவில் நான் ஜெயக்குமாருக்கு ஃபோன் செய்தேன். என் கணவரோ தற்போது ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறார். இப்போது வந்தால் அவரை நாம் கொலை செய்து விடலாம் எனவும் கூறினேன். ஜெயக்குமாரும் உடனடியாக என் மீது இருந்த மோகத்தின் காரணமாக என்னுடைய வீட்டிற்கு வந்துவிட்டார். அப்போது ஆழ்ந்த தூங்கிக் கொண்டிருந்த என்னுடைய கணவனின் தலையில் தலையணையால் ஜெயக்குமார் அமுக்க என் கணவனுடைய கால்களை நான் இறுக்கமாக பிடித்து கொள்ள நாங்கள் இருவரும் சேர்ந்து அவரை கொலை செய்ய முயன்றோம். ஆனால் இராணுவத்தில் இருந்த என்னுடைய கணவனோ சுதாரித்து கொண்டு உடனடியாக ஜெயக்குமாருடைய விரலை கடித்து விட்டார். அவர் விரலை இறுக்கமாக கடித்ததால் ஜெயக்குமாரால் வலி தாங்க முடியவில்லை.
ஒரு கட்டத்தில் ஜெயக்குமாரை வலி தாங்க முடியாமல் கத்திவிட்டான். இதனால் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். வலி தாங்க முடிய ஜெயக்குமார் அங்கிருந்து உடனடியாக வீட்டிலிருந்து தப்பி ஓடிவிட்டார். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களாம் என்ன என்ன சத்தம் என்ன சத்தம் என கேட்டார்கள். அப்போது என் வீட்டுக்குள் வந்தும் பார்த்தார்கள். அந்த சமயத்தில் என் கணவனால் எதையுமே பேச முடியவில்லை. அவரால் மூச்சு கூட விட முடியவில்லை. இன்னும் கொஞ்ச நேரம் எப்படியாவது ஜெயக்குமார் என் கணவனின் தலையில் தலையணையால் அமுக்கியிருந்தால் அவர் கண்டிப்பாக மூச்சு முட்டி இறந்திருப்பார். ஆனால் என் கணவனோ சுதாரித்து கொண்டு ஜெயக்குமாரின் விரலை கடித்து விட்டதால் அவன் வலி தாங்க முடியாமல் பாதியிலேயே அங்கிருந்து ஓடிவிட்டான். இதனால் வேறு வழி இல்லாமல் என்னுடைய கணவனை கொல்ல முடியாமல் போனது. அதன் பிறகு ஓடி வந்த அக்கம் பக்கத்தார்கள் உடனடியாக மூச்சுவிட திணறிக் கொண்டிருந்த என் கணவனை மீட்டு உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். என்னிடம் என்னாச்சு என்னாச்சு என்றும் கேட்டார்கள். நானோ என்ன சொல்வது என தெரியாமல் திடீரென என் கணவனுக்கு நெஞ்சு வலி வந்துட்டு அதனால் அவரால் மூச்சு விட முடியவில்லை என சொல்லி சமாளித்தேன். கண்டிப்பாக நாம் கணவனிடம் மாட்டிவிட்டோம், இனி நாம் அவரை என்ன செய்வது என தெரியாமல் நான் திருதிருவென முழித்து விட்டேன். என் கணவனை உடனடியாக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு அவர் தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டார். அதன் பிறகு அவர் உடனடியாக போலீசாரை வரவழைக்குமாறு மருத்துவரிடம் கூறினார். போலீசாரும் என்ன மருத்துவர்களும் என்னாச்சு ஏதாச்சு என கேட்க, இல்லை போலீஸ் வரட்டும், நான் அவர்களிடம் சொல்லுகிறேன் என கூறியிருந்தார். உடனடியாக போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக போலீசாரும் மருத்துவமனைக்கு வந்து என் கணவனிடம் விசாரணை செய்தார்கள். அப்போது என் கணவன் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டார். நான் இராணுவத்தில் வேலை செய்கிறேன். அந்த சமயத்தில் என் கணவன் என் மனைவிக்கும் இந்த ஊரில் வேலை செய்யக்கூடிய கார் டிரைவருக்கும் தொடர்பு ஏற்பட்டது. நான் ஊரிலிருந்து வந்ததும் அதை நான் கண்டுபிடித்து விட்டேன். அதனால் என் மனைவியை நான் கண்டித்தேன். இதனால் அவர்கள் அவருடைய கள்ளக்காதலுக்கு நான் இடையராக இருப்பதால் என்னை கொலை செய்ய முயன்றார்கள். நான் இரவு என்னுடைய வீட்டில் தூங்கி கொண்டிருக்கும் போது என் மனைவி என்னுடைய காலை பிடித்துக்கொள்ள அவருடைய கள்ளக்காதலின் தலையணையால் என் முகத்தை அழுத்த நானோ சுதாரித்து கொண்டு அவனுடைய கைவிரலை கடித்து விட்டேன். அதனால் தான் நான் தற்போது உயிருடன் இருக்கிறேன். இல்லை என்றால் கண்டிப்பாக என்னை அவர்கள் கொலை செய்துவிட்டு நான் ஹார்ட் அட்டாக்கில் இறந்து விட்டதாக சொல்லி நாடகமாடி இருப்பார்கள். ஆனால் எப்படியோ நான் பிழைத்து விட்டேன் என போலீசாரிடம் அவர் புகாரும் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் தலைமறைவாக இருந்த ஜெயக்குமாரை சாமர்த்தியமாக பேசி காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் நாங்கள் இருவரும் சேர்ந்து என் கணவனான விநாயகமூர்த்தியை கொலை செய்ய முயற்சித்ததை ஒப்புக்கொண்டோம். பின்னர் எங்கள் இருவரும் மீதும் கொலை முயற்சி செய்ததாக வழக்கு பதிவு செய்து எங்களை அதிரடியாக கைதும் செய்தனர். அதன் பிறகு என்னையும் வானதியான என்னையும் ஜெயக்குமாரையும் திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தி நீதிபதி எங்களை உடனடியாக சிறையிலும் அடைக்க உத்தரவிட்டார். தற்போது நாங்கள் இருவரும் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.